வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமான மாதம் ஷாபானுடைய மாதம். இந்த மாதத்தில் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எவ்வாறு இபாதத்தில் ஈடுபட்டார்கள், எவ்வாறு அமல்கள் செய்தார்கள் என்பதாக நாம் பார்க்கின்ற பொழுது, அதிகமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த மாதத்தில் நோன்பு நோற்கக்கூடியவர்களாக, ஷாபான் பிறந்துவிட்டால் அந்த மாதம் ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை நோன்பு நோற்கக்கூடியவர்களாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இருந்திருக்கின்றார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நோன்பை விடமாட்டார்களா என்று நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு இருந்தோம் என்பதாக சஹாபா பெருமக்களும் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்களும் அறிவிப்பு செய்யக்கூடிய செய்தியை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த அளவுக்கு கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த மாதத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக, அமல்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இருந்திருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். ஹஸரத் அபூ உமாமா பாஹிலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஷாபான் மாதம் வந்தால் உங்கள் மனங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள், அந்த மாதத்தில் உங்களால் உங்கள் எண்ணங்களை அழகுபடுத்திக் கொள்ளுங்கள் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எவ்வாறு கூறுவார்கள் என்பதாக, கூறிக்கொண்டே இருப்பார்கள் என்பதாகவும் கூறியிருப்பதை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். உங்களது மனங்களை சுத்தம் படுத்திக் கொள்ளுங்கள், பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் உங்களது எண்ணங்களையும் நல்லவைகளாக ஆக்கிக் கொள்ளுங்கள், அழகானதாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். எனவே உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி எண்ணங்களை நல்லவைகளாக ஆக்கி நல்ல அமல்களின் பக்கம் நமது உள்ளத்தை திருப்பக்கூடியவர்களாக, நல்ல அமல்களை செய்து வரக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த மாதத்தில் எதிர்பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஷாபான் வந்துவிட்டால் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த மாதத்தில் நோன்பு நோற்றது போன்று வேற எந்த மாதத்திலும் நோன்பு நோற்றதை நான் பார்த்ததில்லை என்பதாக நான் பார்த்ததில்லை என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் இவ்வாறு கூறக்கூடிய ஹதீஸுகளை புகாரி ஷரீஃபிலே நாம் பார்க்கிறோம். ஆக இந்த அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஷாபானுடைய மாதத்தில் அதிகமாக நோன்பு வைத்திருக்கின்றார்கள். அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது, யா ரசூலல்லாஹ், இந்த மாதத்தில் அதிகமாக நோன்பு நோக்கின்றீர்களே, அதற்கு என்ன காரணம், ஏன் இவ்வாறு நீங்கள் அதிகமாக நோன்பு நோக்கின்றீர்கள் என்பதாக கேட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், இந்த மாதத்தில் தான் எனது அமல்கள் எடுத்து காட்டப்படுகின்றது, எனது அமல்கள் எடுத்து காட்டப்படுகின்றது வல்ல ரஹ்மானிடத்தில் எடுத்து செல்லக்கூடிய அந்த சமயத்தில் நான் நோன்பு நோற்றவனாக இருக்க வேண்டும் அல்லவா, ஆகையால் தான் நான் இந்த மாதத்தில் அதிகமாக நோன்பு நோற்கக்கூடியவனாக இருக்கின்றேன் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டிருப்பதையும் நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். எனவே அன்புக்கினியவர்களே, அதுவும் குறிப்பாக சொல்லப்படுகின்றது, இமாம்கள் மூலமாக சொல்லப்படுகின்றது, ஏகோபித்த கருத்தின் மூலமாக சொல்லப்படுகின்றது. ஷாபான் 15வது இரவு, ஷாபான் 15வது இரவு நமது அமல்களை எல்லாம் எடுத்து காட்டப்படுகின்றது வல்ல ரஹ்மானிடத்தில் என்பதாக. அந்த இரவிலே அதிகமாக பாவங்களை வல்ல ரஹ்மான் மன்னிக்கின்றான் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருப்பதையும் நாம் பார்க்கின்றோம். எனவே அன்புக்கினியவர்களே, அப்படிப்பட்ட அந்த தினங்களில் அதிகமாக நோன்புகளை நோக்கக்கூடியவர்களாக, இபாதத்துகளை செய்து வரக்கூடியவர்களாக, எந்த அளவுக்கு என்று சொன்னால், இது போன்ற நாட்களில் இப்படி கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை நாம் சரியாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். கிடைத்த சந்தர்ப்பத்தை நல்ல முறையில் நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் எப்படி தனக்கு கிடைத்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தினார்களோ, பயன்படுத்தி உயர்ந்த தரஜாவை பெற்றார்களோ, அதுபோன்று நாமும் ஆக வேண்டும். வல்ல ரஹ்மானே அருள்மறையாம் திருமறையிலே அவர்களை பற்றி சொல்லி காட்டுகின்றார். வதுக்குரு ஃபில் கிதாபி இத்ரீஸ இன்னஹு கான சித்தீகன் நபியா. இத்ரீஸை பற்றியும் இவ்வேதத்தில் கூறுங்கள், நிச்சயமாக அவர் சத்தியமானவராகவும் நம்முடைய நபியாகவும் இருக்கின்றார். வரஃபஅனாஹு மகானன் அலியா என்பதாக சொல்லி காட்டுகின்றார். அவர் மிக்க மேலான இடத்தில் நாம் உயர்த்தி விட்டோம் என்பதாக சொல்லி காட்டுகின்றார். இத்ரீஸ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் அவர்களுக்கு கிடைத்த சந்தர்ப்பம், நீண்ட சம்பவம், சம்பவம் தேவையில்லை, சுருக்கமாக முடித்து விடுகின்றேன். அவருக்கு கிடைத்த அந்த சந்தர்ப்பத்தை நல்ல முறையில் பயன்படுத்தினார். வானவருடைய தோழமை அவருக்கு கிடைத்தது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களது நட்பு அவர்களுக்கு கிடைத்தது. அவர்கள் மூலமாக அல்லாஹ்வினுடைய உதவியை பெற்று அன்புக்கினியவர்களே சோனத்தை சுற்றி பார்க்க சென்றார். சென்றவர் அங்கேயே தங்கிவிட்டார். சோனத்துக்குள் நுழைந்தவர்கள் வெளியே வர முடியுமா? முடியாது.
ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் கேட்கின்றார்கள், வந்து விடுங்கள் என்பதாக. அவர்கள் சொல்கின்றார்கள், சுவனத்திற்குள் நுழைந்த எந்த ஒரு மனிதனும் திரும்பவும் வெளியே வரமாட்டான் அல்லவா? நான் சுவனத்திற்குள் வந்ததற்கு பிறகு எப்படி வெளியே வருவேன்? ஒருபோதும் வரமாட்டேன் என்பதாக சொன்னார்கள். வல்ல ரஹ்மானோ அவர்களை அப்படியே விட்டுவிடுங்கள் என்பதாக சொல்லிவிட்டான். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் சுவனத்தில் உயர்ந்த இடத்தில் இருக்கின்றார்கள். காரணம், சந்தர்ப்பத்தை நல்ல முறையில் பயன்படுத்தினார்கள். அந்த உயர்வான இடத்திற்கு அவர்கள் சென்றிருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். அதுபோன்றுதான் அன்புக்கினியவர்கள், இந்த ஷாபானுடைய மாதத்தை நமக்கு கிடைத்த சந்தர்ப்பமாக பயன்படுத்தி, அதுவும் குறிப்பாக சொல்கின்றார்கள் அல்லவா, பிறை 15வது இரவு என்பதாக, அந்த இரவிலே அதிகமாக இபாதத்துகளை ஈடுபட்டு வல்ல ரஹ்மானுடைய அருள்களை அதிகமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய நல்லடியார்களாக நானும் நீங்களும் ஆகுவதற்குண்டான ஒரு தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் கொடுத்தருள வேண்டும் என்பதாக கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி, சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
سبحان الله وبحمده، سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யஸிஃபூன், ஸலாமுன் அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. صلى الله
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்.
محمد صلى الله عليه وسلم، صلى الله محمد صلى الله عليه وسلم، صلى الله على محمد، يا ربي صل عليه وسلم.
யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். வஅலைக்கும்.